தளபதி விஜய் 32வது வருட திரைப்பயணத்தில் காலடி எடுத்து வைக்கிறார் இன்று. அதனை ஸ்பெஷலாக அவரை பற்றி பேசலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜய் அவர் இன்றோட 32வது வருட திரைப்பயணம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசி திரைப்பயணம் இது. அதாவது தளபதி 69வது படத்தோட கடைசி படம் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருந்தார் அறிக்கையில். அது மட்டும் இல்லாத தவெக மாநாட்டிலையும் சொல்லியிருந்தார், என்னுடைய உச்சத்தை உதறி விட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது தளபதி 69வது படத்தோட கடைசி படம் அப்படின்னு சொல்ல வராரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது தளபதி விஜய் கடைசி திரைப்படம். இது பார்க்கும்போது கண் கலங்க வைக்குது. இனிமேல் அவருடைய படங்களை மாதிரி வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கூறி வைக்கணும். தளபதி விஜய் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார். தளபதி விஜய் சினிமாவில் box office collection, social media records இப்படி பல சாதனைகள் பண்ணியிருக்காரு சினிமாவில். தளபதி விஜய் சினிமா விட்டு போகிறாரு அப்படின்னா சினிமாவில் அவர் இருக்கிற இடத்த பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய படங்களை மாதிரி இருக்குமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தளபதி விஜய் அவருக்கு 50 வயசு ஆகுது. அந்த 50 வயசுலேயும் வெறித்தனமாக டான்ஸ் ஆடுறாரு. அதே போல் நடிப்புலையும் பிச்சு உதறாரு. சாங் பாடுறதுலையா இருக்கட்டும், அவருடைய படங்களில் வர பிஜிஎம்மாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாத இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு வெறித்தனமாக இருக்கும். 1992 டிசம்பர் 4ஆம் தேதி முதல் படமான நாளை தீர்ப்பு படம் ரிலீஸ் ஆச்சு. முதல் படத்திலே அவருக்கு பல விமர்சனங்கள் வந்தது. அதெல்லாம் கடந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார். அவருக்கு பல தடைகள், பல பிரச்சனைகள், பல விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் கடந்து போயிட்டு அவருடைய போட்டோ வந்தாவே அது எந்த அளவுக்கு வைரல் ஆகும் அப்படின்னு நான் சொல்லவே தேவையில்லை. அப்போ படம் வந்தால் எந்த அளவுக்கு திருவிழாவாக இருக்கும் அப்படின்னு அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது தெரிய வருது. அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தாலும் அவர் சினிமாவில் பிளான் பண்ணி பண்ணுறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அவருடைய படங்கள் அப்டேட்ஸாக இருக்கட்டும், அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதா இருக்கட்டும், சொன்ன சொன்ன மாதிரி ரிலீஸ் ஆகும். தளபதி விஜய் அவர் சொல்கிற மாதிரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன சொன்ன மாதிரி ரிலீஸ் ஆகும். உதாரணத்துக்கு தளபதி 69வது படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் ஸ்பெஷலாக ஈவினிங் 6 மணிக்கு வெளியாகுது அப்படின்னா சொன்ன மாதிரி ஜனவரி 1ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகும். அந்த அளவுக்கு பிளானோட சொன்ன சொன்ன மாதிரி ரிலீஸ் ஆகுது. நான் எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்கிறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு பிளானோட இருக்காரு பாருங்க சினிமாவில். பிளானோட மட்டும் இல்லாத படங்களை வெறித்தனமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது. அவருடைய படங்கள் பிளாக் பஸ்டர், இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஆவரேஜ் வரைக்கும் தான் சொல்லணும். ஏன்னா ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது. சரி, ஒரு படம் சுமாராகவே போச்சு அப்படின்னாலும் அந்த படத்தில் வர சாங்ஸு, அவருடைய டான்ஸு, அவர் பாடியிருக்கிற சாங்கு வெறித்தனமாக இருக்கும். அது ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் இருக்கும். அவருடைய படங்களை பற்றியே சொல்லணும் அப்படின்னா காவலன், வேலாயுதம், நண்பன், துப்பாக்கி, தலைவா, ஜில்லா, கத்தி இப்படி அடுத்தடுத்து ஹிட்டு பிளாக் பஸ்டர்னு கொடுத்துட்டு அதுக்கடுத்தது புலின்னு ஒரு ஆவரேஜ் படத்தை கொடுக்குறாரு. அதுக்கடுத்தது தெரி, பைரவா, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர், ஹிட்டு, பிளாக் பஸ்டர் அப்படின்னு தொடர்ந்து கொடுத்துட்ருக்காரு. அதுக்கடுத்தது பீஸ்ட்டுன்னு ஒரு படம் ஆவரேஜ் படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கடுத்தது வாரிசு, லியோ, கோட் அப்படின்னு இண்டஸ்ட்ரி ஹிட்டு பிளாக் பஸ்டர் படங்கள் ரிலீஸ் ஆகுது. இப்படி அடுத்தடுத்து ஹிட்டு படங்கள், பிளாக் பஸ்டர் படங்கள், இண்டஸ்ட்ரி ஹிட்டு படங்கள் கொடுத்துட்டு வர தளபதி விஜய் அவர் சினிமா விட்டு போகும்போது அது கண் கலங்க வைக்குது. இப்படி பல உதாரணங்கள் சொல்லலாம். நடிப்பு, அவர் பாடுற பாடல்கள், டான்ஸு, அவருடைய சாங்ஸு, பிஜிஎம்மு இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்கும். அவருடைய படங்கள் வெறித்தனமாக இருக்கும். அவருடைய படங்கள் குடும்பத்தோடு போகலாம் அப்படின்னு போகிறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸு தளபதி விஜய் அவருக்கு அதிகம். அவருடைய படங்கள் 8 படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த 8 படங்கள் ஒரு படம் ஆவரேஜ் ஆகுது. மற்றதெல்லாம் ஹிட்டு, பிளாக் பஸ்டர், இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஆகுது.
இந்த வருஷத்தில் இண்டஸ்ட்ரி படம்னா அது the greatest of all time படம் தான். வெங்கட் பிரபு டைரக்ஷனில் கஸ்டடின்னு ஒரு படம் ஆவரேஜ் படத்தை கொடுத்துட்டு தளபதி விஜய் வச்சு டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படம் தான் அந்த வருஷத்தில் இண்டஸ்ட்ரி ஹிட்டு. லியோவா அல்லது ஜெயிலரா அப்படின்னு தெரியல. போன வருஷம் இண்டஸ்ட்ரி ஹிட்டு லியோவா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியாஸில் லியோ படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட்டு போன வருஷத்தில் அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. அடுத்த வருஷம் அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகிறது தளபதி 69வது படம். அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. தளபதி 69 மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும் தளபதி 69வது படம். இண்டஸ்ட்ரி ஹிட்டே கூட ஆகலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி தளபதி விஜய் அவருடைய படங்களான Leo, the greatest of all time படங்களெல்லாம் industry hit ஆச்சோ, அதே போல் தளபதி 69வது படமும் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். 32வது வருட திரைப்பயணத்தில் தளபதி விஜய் காலடி எடுத்து வைக்கிறார். அது மட்டும் இல்லாத கடைசி திரைப்பயணம் கண் கலங்க வச்சாலும் கடைசி திரைப்பயணம் தளபதி விஜய் அவருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அவருடைய கடைசி படமான தளபதி 69வது படம் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ண இந்த ரெண்டுத்துக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். 32வது வருட திரைப்பயணத்தில் தளபதி விஜய் காலடி எடுத்து வைக்கிறாரு. இன்று அவருடைய கடைசி திரைப்பயணம் வேற இது. தளபதி 69வது படத்தோட கடைசி படம் தளபதி விஜய் அவருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றி.